பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களே, இது உங்களுக்காக இயல் நான்கினுடைய அலகு தேர்வு. இது ஐம்பது மதிப்பெண் கேள்விக்காக தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. நேரம் ஒரு மணி முப்பது நிமிடத்தில் இந்த தேர்வை நீங்கள் எழுதி பயிற்சியை நீங்கள் பெற்றீர்கள் என்றால் வருகின்ற ஆண்டு இறுதித் தேர்வில் நிச்சயமாக நீங்கள் அதிக மதிப்பெண்ணை பெற முடியும். இதில் தரப்பட்டிருக்கின்ற கேள்விகளும் மற்றும் விடைகளும் உங்களுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். மிக சுருக்கமான முறையில் இந்த விடைகள் தரப்பட்டிருக்கின்றன. இயல் முழுவதிலுமிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. இதை நீங்கள் பிடிஎஃப் ஆக டவுன்லோட் செய்து கொள்ளலாம். அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டிருக்கும். பார்த்தீர்கள் என்றால் இந்த கேள்விகள் அத்தனையும் ஆண்டு இறுதித் தேர்வில் கேட்கப்பட்டதனுடைய விவரங்களும் இங்கே இருக்கின்றது. ஆறு பலவுள் தெரிக கேள்வியும், அதை தொடர்ந்து குருவினா என்ற பகுதியில் எவையேனும் மூன்றுக்கு மட்டும் விடையளிக்க என்ற பகுதியில் வசனம் கவிதை வேறுபாடு தருக, இது ஒரு முக்கியமான கேள்வி. அக்காலத்து கல்வி முறையில் மனன பயிற்சிக்கு உதவிய நூல்கள் யாவை, இதுவும் அடிக்கடி ஆண்டிறுதி தேர்வில் கேட்கின்ற ஒரு கேள்வி. முறை வைப்பது என்றால் என்ன, இது நான்காவது இயலின் உரைநடை பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. எத்திசையிலும் சோறு தட்டாது கிட்டும் யாருக்கு என்ற கேள்வியும் ஒரு முக்கியமான கேள்வி புறநானூற்று பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. வாயிலை என தொடங்குகின்ற ஔவையாருடைய புறநானூற்று பாடல் பாடான் திணைக்கு உரியது என்பதை நிறுவுக, இது ஒரு முக்கியமான கேள்வி. அடிக்கடி இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. எழுத்தாணிகள் குறிப்பு வரைக என்ற முறையிலும் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக மொழிபெயர்ச்சியிலிருந்து வினாக்கள் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றன. இவற்றை நீங்கள் மிக முக்கியமாக கவனித்தீர்கள் என்றால் எளிதாக அதிக மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். நெடுவினா இருக்கின்றது. இவையேனும் ஒன்றுக்கு மட்டும் நீங்கள் விடையளிக்க வேண்டும். இந்த வினாத்தாளை நீங்கள் பதிவிறக்கம் செய்து வைத்துக்கொண்டு பயிற்சியை நீங்கள் எழுதி அதன் பிறகு அதற்குரிய விடையும் நீங்கள் சரிபார்த்து கொள்ளலாம். விடையும் இங்கே தரப்பட்டிருக்கின்றது. இந்த விடையும் நீங்கள் பயன்படுத்தி அதிகமாக இந்த பயிற்சியை மேற்கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக அதிக மதிப்பெண்ணை பெறுவீர்கள். இதை நீங்கள் செய்வீர்கள் என்று நம்புகின்றேன். இந்த பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய பிடிஎஃப் நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் செய்து கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் இருக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.